600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மதுரை வண்டியூர் வீரராகவ பெருமாள் கோவிலில் குடமுழுக்கு விழா அமைச்சர்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மதுரை வண்டியூர் வீரராகவ பெருமாள் கோவில் 600 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. மன்னர் திருமலை நாயக்கரால் கட்டப்பட்டது. அழகர் மலை கள்ளழகர் கோவிலின் உப கோவிலான இக்கோவிலில் இன்று காலை 10 மணிக்கு ராஜகோபுரத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு குடமுழுக்கு நடைபெற்றது. அழகர் மலை அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவிலின் உப கோவிலான வண்டியூர் வீரராகவ பெருமாள் திருக்கோவிலின் வீரராகவ பெருமாள் கிழக்கு நோக்கிய திருமுக மண்டலத்துடன் ஸ்ரீதேவி பூமிதேவி நாச்சியார்களுடன் அருள்பாலித்து வருகின்றார். இக்கோவிலில் கனகவள்ளி தாயார் சன்னதி, சக்கரத்தாழ்வார் சன்னதி, ஆஞ்சநேயர் சன்னதி மற்றும் நவக்கிரக சன்னதி ஆகிய சன்னதிகள் அர்த்த மண்டபம், மகா மண்டபம் ஆகிய மண்டபங்களுடன் அமைந்துள்ளது. உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை பெருவிழாவின் பொழுது அருள்மிகு கள்ளழகர் வைகை நதியில் இறங்கிய பின் அன்றிரவு இக்கோவிலில் திருமஞ்சனம் கண்டருளி மறுநாள் காலை பத்தியுலாத்தல் மற்றும் சேஷவாகன புறப்பாடு இங்கு கண்டருள்வார். இதுவே இக்கோவிலின் சிறப்பாகும். இவ்வாறான சிறப்புகள் வாய்ந்த இந்த கோவிலின் கும்பாபிஷேக விழாவிற்காக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு 24/10/2025 வெள்ளிக்கிழமை இன்று காலை 10 மணி அளவில் அருள்மிகு வீரராகவ பெருமாள் உடனுறை ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத கனகவள்ளி தாயார் சன்னதி, சக்கரத்தாழ்வார், யோக நரசிம்மர், ஆஞ்சநேயர் மற்றும் நவக்கிரகம் ஆகிய சன்னதிகளுக்கும் நூதன ராஜகோபுரம் மற்றும் சன்னதி விமானங்களுக்கும் பூஜைகள் செய்யப்பட்டு புனித நீர் ஊற்றப்பட்டது. இந்த திருக்குட நன்னீராட்டு விழாவில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி மற்றும் மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார், மாநகராட்சி ஆணையர் சித்ரா விஜயன் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.